சர்க்குலர் ஜேர்னி டிக்கெட் அந்த ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதோடைய சில டவுட்டுகள் மட்டும் நான் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேங்க. சிஜேடிங்கிறது சர்க்குலர் ஜேர்னி டிக்கெட். இப்போ நம்ம சென்னையிலேருந்து ஆரம்பிக்கிறோம். ஒரு டிக்கெட் சர்க்குலர் ஜேர்னி டிக்கெட் ஆரம்பிக்கிறோன்னா சென்னை நம்மளோட அந்த பிளான் ஃபஸ்ட்டே போட்டுடணும். இப்போ Chennai to Goa, Goa to Mumbai, Mumbai to Aurangabad, Aurangabad to Nagpur, Nagpur to Hyderabad, back to Bangalore and Chennai அப்படின்னு நம்ம போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சென்னை டு சென்னை அந்த சர்க்கிள் போயிட்டு வரதான் சர்க்குலர் டிக்கெட்டு. இதெல்லாம் முதல்லையே நம்மளுடைய Indian railway கொடுத்த அந்த வசதியை பற்றி தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் முதல்லையே இருந்த ஒரு ஃபெசிலிட்டிங்க. இப்போது நமக்கு கவர்மெண்ட்டே ரயில்வேயே NTES national train enquiry சிஸ்டம்னு ஒரு ஆப் இருக்குங்க. அந்த ஆப்பை வச்சு நாம் நம்மளுடைய ட்ரெயின் டிக்கெட்டை நம்மளுடைய சிஜேடியை பிளான் பண்ண முடியும். அதாவது இப்போ நம்ம சென்னையிலேருந்து கோவா போகிறோம் அப்படின்னா சென்னையிலேருந்து கோவா போகிறதுக்கான அந்த ரிசர்வேஷனை ஃபஸ்ட்டே நம்ம புக் பண்ணி வச்சுக்கணுங்க. ரிசர்வேஷன் டிக்கெட்டை தனியாக பண்ணணுங்க. ரிசர்வேஷன் சார்ஜஸ் மட்டும்தான் ஆகும். அதாவது அந்த சர்க்குலர் ஜேர்னி டிக்கெட் முடிச்சதுக்கப்புறம் டிக்கெட் பே பண்ணதுக்கப்புறம் சென்னை டு கோவாக்கு எவ்வளோ ரிசர்வேஷன் ஃபேரோ அந்த ட்ரெயின் நம்பர் கொடுத்து இன்ன ட்ரெயினில் இன்ன டைமில் நான் ட்ராவல் பண்ணி கோவாவில் இறங்க போகிறேன் அப்படிங்கிறத நம்ம சொல்லி அதற்கான ரிசர்வேஷன் சார்ஜஸ் மட்டும் ஈடாக்குறாங்க. இப்போ சப்போஸ் நம்ம கோவாவை 2 நாளில் சுற்றி பார்க்குறோம் அப்படின்னா கோவா டு மும்பை பிளான் பண்ணியிருக்கோம்னா அந்த கோவாலேருந்து மும்பைக்கான ட்ரெயினும் நம்ம தான் செலக்ட் பண்ணணும். ட்ரெயினுடைய ரிசர்வேஷன் சார்ஜஸ் மட்டும் நம்மக்கிட்ட செலக்ட் வாங்கிக்கிறாங்க. அதுக்கு ஒரு ஸ்லிப்பு தர்றாங்க. ஸோ நம்மக்கிட்ட ட்ராவல் பண்ணும்போது இந்த மெயின் டிக்கெட்டும் அந்த சர்க்குலர் ஜேர்னி டிக்கெட்டுங்கிறத மெயின் டிக்கெட்டு அதுவும் இருக்கணும். இந்த பிரேக் பண்ணி போகிறோம் இல்லைங்களா, இப்போ சென்னை டு கோவா போகிறோம்னா அதுக்கு ஒரு ஸ்லிப்பு தருவாங்க, ஸ்லிப் டிக்கெட்டுன்னு பேர். தென் கோவா டு மும்பை போகிறோம் இல்லைங்களா, அப்போ ஒரு ஸ்லிப் டிக்கெட். அப்படி நம்ம எவ்வளோ பிரேக் பண்ணி போகிறோமோ அத்தனை ஸ்லிப் டிக்கெட்டும் நம்மகிட்ட இருக்கும். இதை நம்ம இப்போ சென்னை டு கோவா போனோடனே கோவா ஸ்டேஷனில் நம்ம என்டோஸ் பண்ணணுங்க. அங்கே இருக்கிற அந்த ஆஃபீஸர்கிட்ட போய் அதை நம்ம சீல் வச்சு வாங்கணும். அதாவது நம்ம சர்க்குலர் ஜேர்னியில் நம்ம இங்கேருந்து இங்கே வந்திருக்கோம், இனி இங்கிருந்து 2 டேஸ் கழிச்சு நம்ம இன்ன ட்ரெயினில் போக போகிறோங்கிறது ஒரு என்டோஸ்மெண்ட் அங்கே இருக்கிற ஆஃபீஸர்கிட்ட வாங்குறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி மெயின் டிக்கெட்டு கூட ஸ்லிப் டிக்கெட்டும் வச்சு தான் நம்மளால் ட்ராவல் பண்ண முடியும். நீங்கள் ஸ்லிப் டிக்கெட் மட்டும் வச்சுருந்தீங்கன்னா நமக்கு வித்தவுட் ட்ராவல் மாதிரி கன்சிடர் பண்ணி நமக்கு ஃபைன் ஈடாக்குவாங்க. அது வந்து நம்மக்கிட்ட டிக்கெட்டே இல்லைங்கிற மாதிரி தான், டிக்கெட்லெஸ் ட்ராவல் மாதிரி தான் கன்சிடர் பண்ணுவாங்க. அப்புறம் இன்னொருத்தங்க கேட்டிருந்தாங்க, சிங்கிளாக ட்ராவல் பண்ணலாமா அப்படின்னு சிங்கிளாக போகலாம், ஃபேமிலியாக போகலாம், டூர் போகலாம், இல்லை குரூப்பாக போகலாம், டூர் பிளான் பண்ணலாம், பில்கிரிமேஜ் பிளான் பண்ணலாம். பிஸ்னஸ்காரங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ட்ராவல் டிக்கெட்டு தாங்க இந்த சர்க்குலர் ஜேர்னி டிக்கெட். அப்புறம் ரிசர்வேஷன் பண்ணும்போது first class AC, second class AC, sleeper எதில் வேணாலும் நம்மளுடைய ட்ராவலை நம்மளால் பிளான் பண்ண முடியும். ஆனால் நம்ம அந்த NTS மூலமாக நம்ம செக் பண்ணும்போது எல்லா இடத்துலையும் அந்த ஏசி கம்பார்ட்மெண்ட் இருக்குதா அந்த ட்ரெயினில் பார்த்துட்டு புக் பண்ணுங்க. ஏன்னா சில இடத்துலலாம் ஃபஸ்ட் கிளாஸ் ஏசி அவைலபிள் இல்லை. அதனால் செகண்ட் கிளாஸ் ஏசி புக் பண்ணுறது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். நம்ம CJT வச்சுருக்கிறோங்கிறதுக்காகவே, அதாவது சர்க்குலர் ஜேர்னி டிக்கெட் வச்சுருக்கிறதுக்காகவே நமக்கு வந்து ரிசர்வேஷனுக்கு வந்து எந்த விதமான முன் உரிமையும் கிடையாதுங்க. அது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் நம்மளுடைய ட்ராவல் பிளானை கரெக்டாக பிளான் பண்ணி நைட்டு டைம்லேயே ட்ராவல் பண்ணுற மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த ஹோட்டல் அகாமடேஷன் நம்மளால் இது பண்ண முடியும். அந்த சார்ஜஸ் நம்மளால் ட்ரெயின்லேயே ட்ராவல் பண்ணுறதுனால அதை கம்மி பண்ண முடியும், பட்ஜெட் ட்ராவலாக மாற்ற முடியும். அப்போ யூஸ்வலாக நீங்கள் ட்ரெயினை வந்து புக் பண்ணும்போது நைட் டைம் ட்ராவல் பண்ணுற மாதிரி ட்ரெயினையே நீங்கள் பார்த்து புக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ரிசர்வேஷன் வந்துங்க first come first served basis தான். அதனால் முதல்லயே நம்ம பிளான் பண்ணி நம்மளுடைய அந்தந்த ஸ்டேஷனுக்கு நான ரிசர்வேஷன் நம்ம பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்புறம் இன்னொரு டவுட் வருங்க, நமக்கு ட்ரெயின் மிஸ் ஆகுமா அப்படின்ட்டு. ட்ரெயின் மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லைங்க. ஏன்னா நம்ம பிரேக் பண்ணி ஏறும்போது நம்ம வெல் இன் அட்வான்ஸே நம்ம வந்துடுவோம். அந்த ட்ரெயின்லேயே தான் நம்ம ட்ராவல் பண்ணுவோம். அதனால அந்த ஒரு கன்ஃபியூஷனே நமக்கு வராதுங்க. அப்புறம் இன்னொரு டவுட் வருங்க, நம்ம தான் சுற்றி பார்க்குற மாதிரி சர்க்குலர் ஜேர்னி டிக்கெட் எடுத்துருக்கிறோமே, நம்ம பிரேக் ஜேர்னி இப்போ நம்ம சப்போஸ் கோவா இறங்காம வேற ஏதாவது அதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ இறங்கலாமான்னு கேட்டால் அதுவும் அலௌடு கிடையாதுங்க. நம்ம எங்கே பிரேக் பண்ணணும்னு நம்ம நினச்சி டிக்கெட் வாங்கியிருக்கிறோமோ அங்கே மட்டும்தான் பிரேக் பண்ணி ஏற முடியும். இதுவும் ஒரு மனசில் வச்சுக்கிட்டு தாங்க நம்ம ட்ராவல் நம்ம புக் பண்ணணும். நம்ம நினைக்கிற இடத்துலலாம் இறங்கி இறங்கி ஏற முடியாது. ஆல்ரெடி நம்ம எப்படி பிரேக் பண்ணி ட்ராவல் பண்ணணும்னு நம்ம சொல்லி நம்ம டிக்கெட் வாங்கியிருக்கிறோமோ அந்த இடத்துல மட்டும்தான் நம்மளால் பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி நம்மளுடைய ஜேர்னியை கொண்டு போக முடியுங்க. ஓகேங்க, பை, thank you.